பெயர் காரணம் அதிகமாக பொருந்தி வரக்கூடிய ஒரு மாவட்டம், ஒரு தொகுதின்னா அது திண்டுக்கல் தான். ஒருவேளை ஏற்கனவே கொடுக்கப்பட்ட வாக்குறுதி போல பழனி தனி மாவட்டமாக ஆக்கப்பட்டால், ஐபி செந்தில்குமார் பழனியில் நிற்கலை அப்படின்னா அவர் அடுத்து நிற்கக்கூடிய ஒரு தொகுதின்னு பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி குறிப்பிடத்தகுந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிற ஒரு தொகுதின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக திமுகவுடைய சக்கரபாணி வெற்றி பெற்று அந்த மாவட்டத்தில் ஒரு ஸ்ட்ராங் மேன்னு சொல்லலாம். அவர் தான் இந்த முறையும் ஓட்டுநருடைய கொலை வழக்கில் ஏதோ ஒரு வகையில் தொடர்புன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதனால் அது ஒரு சின்ன ஒரு திமுகவுடைய one of the tycoon I Periyasamy. AIADMK பெரும்பாலும் அது கூட்டணிக்கு தான் கொடுத்துட்டு வரும். ஒருவேளை திமுக பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இப்போ களத்தில் பணியாற்றிட்டு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நத்தம் விஸ்வநாதன் தான். அங்கே வந்துட்டு அசைக்க முடியாத ஒரு சக்தி அதிமுகவில் தொடர்ச்சி அவர் தான். நடிகை துஷாரா விஜயன், துஷாரா இருக்காங்க இல்லையா, அவருடைய தந்தை விஜயன் அதிமுகவில் ஒரு கணிசமான அளவுக்கு செல்வாக்கு மிக்க ஒரு நபராக இருக்கார். ராஜ் திண்டுக்கல் சீனிவாசனுடைய மகன் அந்த அந்த இடத்துல நாலாவது வார்டு கவுன்சிலராக இருக்கார் ராஜ்மோகன். ஆனால் அவர் சக்கரபாணியோடைய ஆதரவு பெற்ற, செந்தில் பாலாஜியோடைய ஆதரவு பெற்ற சாமிநாதன் கடந்த தேர்தலில் தோல்வி தழுவினதுக்கு மிக முக்கிய காரணமே அவர் கூட. T N Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். தொடர்ச்சியாக ஒவ்வொரு மாவட்ட தேர்தல் கள நிலவரத்தை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு மாவட்டம் திண்டுக்கல். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஊரின் பெயரும் ஒரு காரணத்தோடு வைக்கப்பட்டிருக்கும். அதில் சில மருவி வந்து மாறின ஒரு வரலாறும் உண்டு. ஆனால் பெயர் காரணம் அதிகமாக பொருந்தி வரக்கூடிய ஒரு மாவட்டம், ஒரு தொகுதின்னா அது திண்டுக்கல் தான். அந்த பெரிய திண்டு போன்ற அந்த நகரின் மையப்பகுதியில் கூடிய அந்த கல், அதை வச்சு தான் அது திண்டுக்கல்ன்ற மாதிரியான ஒரு சொல்கிறாங்க. இன்னும் பல்வேறு காரணங்கள் இருக்குது. புராண கதைகள்லாம் நமக்கு தேவையில்லை. ஹைதர் அலி காலத்தில், திப்பு சுல்தான் காலத்தில் மிக முக்கியமான ஒரு இராணுவ தளமாக இருந்திருக்கு. சுதந்திர போராட்ட காலத்துலேயும் மிகப்பெரிய பங்களிப்பை தந்த ஒரு மண். வேளாண் விளைச்சல், அப்புறம் தோல் தொழிற்சாலைகள், பூ தொழிற்சாலைகள், காய்கறிகள், இது போன்ற மிக முக்கியமான பணப்பயிர்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டமாக திண்டுக்கல் இருக்குது. பூட்டு உற்பத்திக்கு புகழ்பெற்ற ஒரு மாவட்டம். இதெல்லாம் அதை பற்றிய ஒரு அடிப்படையான தகவல்கள். திண்டுக்கல் மாவட்டத்தில் மொத்தம் ஏழு சட்டமன்ற தொகுதி இருக்குது. பழனி, ஒட்டன்சத்திரம், ஆத்தூர், நிலக்கோட்டை, நத்தம், திண்டுக்கல், வேடசந்தூர். இதுதான் அந்த ஏழு சட்டமன்ற தொகுதிகள். திமுகவில் இப்போ இரண்டு மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க. திண்டுக்கல் கிழக்கில் ஐ பெரியசாமியோட மகன் I P Senthilkumar அவர் இருக்கார். திண்டுக்கல் மேற்கில் உணவுத்துறை அமைச்சரான அர சக்கரபாணி இருக்கிறாரு. அதிமுகலையும் அதே போல் இரண்டு மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க. திண்டுக்கல் கிழக்கில் நத்தம் விஸ்வநாதன் இருக்காரு. திண்டுக்கல் மேற்கில் திண்டுக்கல் சீனிவாசன் இருக்கிறார். இதுதான் அங்கே இருக்கக்கூடிய இருவரும் அரசியல் கட்சிகளுடைய மிக முக்கியமான ஆளுமைகள். இதில் ஒவ்வொரு தொகுதி வாரியாக நம்ம பார்ப்போம். முதல்ல பழனி. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலுக்கு முன்பாக நடைபெற்ற அந்த பிரச்சாரத்தில் பழனியை தனி மாவட்டமாக உருவாக்குவோம் அப்படின்ற மாதிரியான சில வாக்குறுதிகள்லாம் பிரச்சாரத்தின் போது திமுக பயன்படுத்திச்சு. அதனால் பழனி ஒரு தனி மாவட்டமாக மாறுமா, ஒரு இதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு சட்டமன்ற தொகுதியில் எடுத்துக்கிட்டு, அப்புறம் கரூர்லேருந்து ஒன்று, கோவையிலேருந்து ஒன்று, இது மாதிரிலாம் எடுத்துக்கிட்டு ஒரு தனி மாவட்டமாக மாறுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் அது எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல. தேர்தலுக்கு முன்பாக தனி மாவட்டமாக அறிவிக்கப்படும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு அந்த பகுதி மக்கள்கிட்ட இருக்குது. இது அடிப்படையான வேறு ஒரு தகவல். பழனியில் இப்போ சிட்டிங் எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா திமுகவில் ஐ பெரியசாமியோட மகன் ஐபிஎஸ் என்று அழைக்கப்படக்கூடிய ஐபி செந்தில்குமார் அவர் தான் அங்கே இருக்கிறாரு. ரொம்ப ஒரு அந்த ஒட்டுமொத்த பழனியும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்காருன்னே சொல்லலாம். ஒருவேளை ஏற்கனவே கொடுக்கப்பட்ட வாக்குறுதி போல் பழனி தனி மாவட்டமாக ஆக்கப்பட்டால் அதுக்கான மாவட்ட செயலாளராக சக்கரபாணி அந்த பக்கம் நகர்ந்துருவார். அப்படின்றப்ப அந்த இடத்துல ஐபி செந்தில்குமார் வந்துட்டு சீட்டு கேட்கறதுக்கு அவர் அணுகுவாரா அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. அதனால் பெரும்பாலும் மாவட்டமாக பிரிக்கப்படவில்லை என்றால் பழனியில் ஐபி செந்தில்குமார் நிற்க வாய்ப்பு இருக்குது. பிரிக்கப்பட்டால் நிற்க ஒரு வாய்ப்பு குறைவு தான். அதிமுகவில் கடந்த முறை நின்று வெற்றி வாய்ப்பை இழந்து வந்து ரவி மனோகரன் நல்ல பணபலம் மிக்கவர், நல்ல களப்பணி ஆற்றக்கூடியவர். கடந்த சில வருடங்களாக எல்லா நிகழ்ச்சியிலும் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வந்த நிகழ்ச்சிகளில் கூட இவர் தான் முன்னின்று எல்லா பணிகளும் செய்தார். இதனால் இந்த முறை மீண்டும் அவருக்கு தான் சீட்டு கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே போல் நத்தம் விஸ்வநாதனுடைய குட் புக்ஸ்லேயும் அவர் இருக்கிறதுனால அதிமுக பொறுத்தவரை ரவி மனோகரன் தான் அங்கே அதிகப்படியாக நிற்க ஒரு வாய்ப்பு இருக்குது. எக்ஸ்எம்எல்ஏ வேணுகோபாலும் சீட்டு கேட்டுட்டு தான் இருக்கிறாரு, அது மறுக்க முடியாது. அதே போல் Dindigul மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி குறிப்பிடத்தகுந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிற ஒரு தொகுதின்னு பார்த்தீங்கன்னா பழனியை சொல்லலாம். சமீபத்தில் கூட அமைச்சர் சக்கரபாணிக்கு எதிராக போராட்டம் பண்ணி சிறைக்கு போன பாஜக முன்னாள் மாவட்ட தலைவர் கனகராஜ் வந்துட்டு அதில் அதிமுகவில் சீட்டு கேட்டுட்டு இருக்காரு. அதிமுக பாஜக கூட்டணியில் பழனி பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒதுக்கப்பட்டால் அப்போது அந்த இடத்துல கனகராஜ் வேட்பாளராக இருக்கக்கூடும். ஆனால் பெரும்பாலும் தொண்ணூத்தொன்பது சதவீதம் அது அதிமுக தான் நிற்கும், ரவி மனோகரன் தான் வேட்பாளர். பழனியில் பார்த்தீங்கன்னா கவுண்டர்கள், பிள்ளைமார்கள், பண்டாரம், பட்டியலினத்தவர், இஸ்லாமியர்னு ஒரு கொஞ்சம் கலவையாக தான் இருக்கிறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய சமூக பரவலாக்கம். அடுத்தபடியாக ஒட்டஞ்சத்திரம் தொடர்ச்சியாக திமுகவுடைய சக்கரபாணி வெற்றி பெற்று வரக்கூடிய தொகுதி. இப்போ அவர் அமைச்சராகவும் இருக்கார், மாவட்ட செயலராகவும் இருக்கார். பெரிய அளவுக்கு ஒரு அந்த அந்த மாவட்டத்தில் ஒரு ஸ்ட்ராங் மேன்னு சொல்லலாம். அவர் தான் இந்த முறையும் அந்த தொகுதியில் நிற்பார். அந்த இடத்துல அவரை தாண்டி வேறு யாரும் நிற்க வாய்ப்பே இல்லை திமுகவில். அதே போல் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா கடந்த முறை இவரை எதிர்த்து போட்டிட்டு தோல்வியை தழுவிய என்பி நடராஜ் அவர் தான் இருக்கார். அந்த இடத்துல அவரை விட்டால் அதிமுக வேறு யாரும் கிடையாது. ஆனால் அவர் மேலே இப்போ ஒரு சில வழக்குகள்லாம் சிக்கிருக்காரு. ஓட்டுநருடைய கொலை வழக்கில் ஏதோ ஒரு வகையில் தொடர்புன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதனால் அது ஒரு சின்ன ஒரு சட்ட சிக்கலை ஏற்படுத்த, ஒரு பின்னடைவு ஏற்படுத்தக்கூடும். மற்றபடி அவர் தான் அங்கே அதிமுக கேண்டிடேட்டாக இருக்கார். அந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா தேமுதிக ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு தொகுதியும் கூட.
ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணியில் தேமுதிக இடம் பெற்றால் அந்த தொகுதி தனக்கு வேணும்ட்டு அவங்க கேட்டாங்கன்னா அப்படி வேண்டுமானால் தேமுதிக அந்த இடத்துல களமிறங்க வாய்ப்பு இருக்குது. அதுவரை அவர் என்பி நடராஜ் தான் அங்கே அதிமுக சார்பாக நிற்க ஒரு வாய்ப்பு. அடுத்தபடியாக ஆத்தூர், கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு மேலே வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற ஒரு ஸ்டார் தொகுதின்னு சொல்லலாம். திமுகவுடைய one of the tycoon I Periyasamy எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. அவர் தான் அந்த இடத்துல சப்போ தற்போது உடல்நலம் குன்றி இருக்கிறாரு. இருந்தாலும் அவர் தான் அங்கே வேட்பாளர். அவருடைய மகள் இந்திராணிக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் அவர் அந்தளவுக்கு விட்டு கொடுப்பாரான்னு தெரியல. அதில் ஐபி தான் நிற்க ஒரு வாய்ப்பு இருக்குது. திமுக அவர் தவிர அந்த இடத்துல வேறு யாரும் வேட்பாளர் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் கடந்த தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தொரு சட்டமன்ற தேர்தலில் பாமக சார்பாக திலகபாமா, இப்போ கட்சியோட பொருளாளராக இருக்காங்களே, அவங்க நின்னாங்க. அவங்க அந்தளவுக்கு பிரச்சாரத்துக்கே கூட போகல. ஐபிசி ஐ பெரியசாமி தான் ஜெயிக்க போகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த அவ்வளோ பெரிய ஒரு வாக்கு வித்தியாசம். இந்த முறை ஐபி தான் திமுக வைப்பார். அதிமுக பெரும்பாலும் அது கூட்டணிக்கு தான் கொடுத்துட்டு வரும். ஒருவேளை அதிமுக இந்த முறை நின்னாங்கன்னா திண்டுக்கல் மேற்கு மாவட்ட துணைச் செயலாளராக இருக்கக்கூடிய விஜய பாலமுருகன், அவர் சின்னாலப்பட்டியை சேர்ந்தவர், அவர் அந்த இடத்துல நிற்க ஒரு வாய்ப்பு இருக்குது அதிமுகவில். அடுத்தபடியாக நிலக்கோட்டை தனி தொகுதி. திண்டுக்கல் மாவட்டத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா மொத்தம் ஏழு தொகுதி இருக்கு இல்லையா, நாலுக்கு மூணுன்னு தான் ஒன்று பிரியும் எப்போதுமே. மூன்று திமுக, மூன்று தொகுதிகள் திமுக வெல்லும், மூன்று தொகுதிகள் அதிமுக வெல்லும். ஏதேனும் ஒரு தொகுதி மட்டும் வேடச்சந்தூர் மட்டும் முன்ன பின்ன மாறி மாறி வந்துட்டுருக்கு. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய நிலவரம். ஸோ முதல்ல பார்த்த பழனி, ஒட்டஞ்சத்திரம், ஆத்தூர் இது மூன்றும் எப்போதுமே திமுக வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள்லாம். அடுத்து பார்க்கக்கூடிய நில நிலக்கோட்டை தனி தொகுதி அதிமுக கோட்டைனே சொல்லலாம். தேன்மொழி சேகர் தான் இப்போ அதிமுக சிட்டிங் எம்எல்ஏ. அவங்க தான் ஒவ்வொரு முறையும் ஜெயிச்சுட்டு வராங்க. இந்த முறையும் அவங்க தான் சீட்டு கேட்பாங்க. அவங்களுக்கே வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இல்லை ஒருவேளை அவருக்கு அவங்களுக்கு தரலை அப்படின்னா அந்த வத்தலகுண்டு பேரூராட்சி முன்னாள் தலைவராக இருந்த யாகப்பன் அவரும் அந்த இடத்துல சீட்டு கேட்க ஒரு வாய்ப்பு இருக்குது. திமுக பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இப்போ களத்தில் பணியாற்றி இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளராக இருக்கக்கூடிய கரிகால் பாண்டியன், ஐ பெரியசாமியுடைய ஆதரவாளன் கூட களத்தில் நிறைய வேலைகள் செஞ்சுட்டு இருக்காரு. அவர் நின்னார்னா ரொம்ப டஃப்பான ஒரு போட்டியாக இந்த முறை இருக்குன்றதில் மறுக்க முடியாது. கரிகால் பாண்டியன் அந்த இடத்துல திமுகவில் சீட்டு கேட்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே போல் காங்கிரஸ்லேருந்து திமுக கொஞ்சம் சுந்தர பாண்டியன் சீட்டு கேட்க சீட்டு கேட்குற அந்த ரேஸில் தான் இருக்கார். ஆனால் பெரும்பாலும் கரிகால பாண்டியனுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குன்னு அங்கே எல்லோரும் சொல்கிறாங்க. அடுத்தபடியாக நத்தம், தன்னுடைய பேரிலே தன்னை ஊர் பேர் சேர்த்துக்கிட்ட நத்தம் விஸ்வநாதன் தான் அங்கே வந்துட்டு அசைக்க முடியாத ஒரு சக்தி அதிமுகவில். தொடர்ச்சி அவர் தான் ஜெயிச்சுட்டு வருவார். இந்த முறையும் அவர் தான் அதிமுகவில் நிற்க போகிறாரு. அங்கே அம்பலக்காரர்கள் என்று சொல்லக்கூடியவங்க வந்துட்டு அதிகமாக ஒரு அறுபது அறுபத்தஞ்சு சதவீதம் அவங்க தான் இருக்கிறாங்க. அந்த வாக்குகள் ரொம்ப முக்கியமானது. அதேபோல் திமுகவில் பார்த்தீங்கன்னா ஆண்டி அம்பலம், ஆண்டி அம்பலம் எப்போதும் போல் யாரும் முயற்சிப்பார். ரொம்பவே வாய்ப்புகளுக்கு அதிகமாக இருக்குது அந்த சமூக சமூக வாக்குகள் இருக்கின்றதுனால. அதே சமயத்துலேயும் நடிகை துஷாரா விஜயன், துஷாரா இருக்காங்க இல்லையா, அவருடைய தந்தை விஜயன், அவங்க பிள்ளைமார் சமூகத்தை சேர்ந்தவங்க, அவரும் அந்த இடத்துல சீட்டு கேட்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக மாவட்டத்தின் பெயர் தாங்கிய சட்டமன்ற தொகுதி திண்டுக்கல். தேவர்கள், வன்னியர்கள், பிள்ளைமார் இவங்களாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி அது. அதிமுகவை பொறுத்தவரை அஃப்கோர்ஸ் திண்டுக்கல் சீனிவாசன் தான் அந்த இடத்துல வேட்பாளர். ஒருவேளை பழனி தனி மாவட்டமாக பிரிக்கப்பட்டால் அந்த இடத்துல ஐபி செந்தில்குமார் பழனியில் நிற்கலை அப்படின்னா அவர் அடுத்து நிற்கக்கூடிய ஒரு தொகுதின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல தான் இருக்கும். அப்படி திண்டுக்கல்ல ஐபி செந்தில்குமார் நின்னார்னா அது மிகப்பெரிய ஒரு போட்டியாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அதில் திமுகவுக்கு ஒன் ஸ்டெப் அஹெட்டாக தான் இருப்பாங்க. Dindigul சீனிவாசன் அவருடைய முதுமை ஒரு காரணமாக இருக்குது. அந்த இடத்துல அதிமுகவில் சொல்லும்படி இருக்குது அது பார்த்தீங்கன்னா Dindigul சீனிவாசனுடைய தம்பி மகனான ராஜசேகர் ஒன்றிய செயலாளர் இருக்கார். அதை தாண்டி அந்த ஒட்டுமொத்த ஒன்றியம் எல்லா பகுதியிலையுமே ஒரு அறியப்பட்ட ஒரு பெயர், கடுமையான உழைப்பாளி, அதிமுகவில் ஒரு கணிசமான அளவுக்கு செல்வாக்கு மிக்க ஒரு நபராக இருக்கார் ராஜசேகரன். ஆனால் அந்த இடத்துல ஒன்றியத்தை பிரிச்சும்போது ராஜசேகரன்றது ஒரு பகுதியையும் பிரித்து எடுத்து கொடுத்துட்டாரு அப்படின்ற ஒரு வருத்தம் அவருக்கு இருக்குது சீனிவாசன் மேலே. கண்டிப்பாக அந்த இடத்துல ராஜசேகரன் ஒரு வேட்பாளராக நிறுத்தப்படும் பட்சத்தில் ஒரு கடுமையான போட்டி இருக்கும். Dindigul சீனிவாசனுடைய மகன் அந்த அந்த இடத்துல நாலாவது வார்டு கவுன்சிலராக இருக்கார் ராஜ்மோகன். ஆனால் அவர் அவருக்கு சீட்டு கிடைக்குமா அப்படின்ற ஒரு சிலர் சொல்கிறாங்க. ஆனால் அது வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான். ஒன்று Dindigul சீனிவாசன், இல்லைன்னா அவருடைய தம்பி மகனான ராஜசேகரன். இப்படி தான் அந்த இடத்துல அதிமுகவில் நிலைமை இருக்குது. வழக்கமாக திமுக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா அதை கூட்டணிக்கு கொடுத்துருவாங்க, கம்யூனிஸ்டுகளுக்கு கொடுத்துருவாங்க. பாலபாரதிலாம் நின்று வெற்றி பெற்ற தொகுதி தான் கூட. கடந்த முறை பாண்டியன் என்பவர் நின்று தோ தோல்வியை தழுவினார். இந்த முறை நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் ஐ பெரியசாமியோட மகன் ஐபி செந்தில்குமார் இந்த பக்கம் ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா திமுகலேயே அந்த ஒன்றிய செயலாளராக இருக்கக்கூடிய வெள்ளிமலை வந்துட்டு சீட்டு கேட்க ஒரு முயற்சியில் இருக்கார். ஐபி செந்தில்குமார் வர இந்த பக்கம் வாய்ப்புகள் அதிகம் ஏன்ற மாதிரியான ஒரு கருத்து நிலவுதுன்னா அந்த இடத்துல ஒன்றிய செயலாளர்கள் பகுதி செயலாளர்கள்லாம் எண்ணிக்கையை அதிகரிக்கிறாங்க. சம்மந்தம் இல்லாமல் ஏன் இந்த இடத்துல திமுகவில் ஒரு உட்கட்சியில் இந்த அளவுக்கு நடவடிக்கைகள் மாற்றம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா அப்போ செந்தில்குமார் இங்கே வருவாரோ அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுது. அப்படி வரும் பட்சத்தில் இது பெரிய ஸ்டார் தொகுதியாக மாறும். Dindigul சீனிவாசன் இல்லை ஐபி செந்தில்குமார்ன்ற முதல் ஒரு பெரிய ஒரு டேக் ஆஃப் வாராக தான் இருக்கும். அடுத்தபடியாக வேடசந்தூர். இப்போ சிட்டிங் எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா திமுகவில் காந்திராஜன், அவர் அதிமுகலேருந்து வந்தவர் தான். எம்பி தேர்தலில் நின்று தோற்று போய் கொஞ்சம் செலவு அதிகம் பண்ணிட்டதுனால அவருக்கு மீண்டும் ஒரு முறை எம்எல்ஏ ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அதனால் அவர் அந்த எம்எல்ஏவை ஆனார். அவர் எதிர்த்து நின்று போட்டியில் நின்று தோல்வியை தழுவித்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் விபிபி பரமசிவம். அந்த ஒட்டுமொத்தமே தொகுதியே கவுண்டர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. இரண்டு கேண்டிடேட்டுமே அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க தான். அதனால் இந்த முறை காந்திராஜனுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு தருமா தரப்படுமா அப்படின்னு பார்த்தா அது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதுக்கு பதிலாக சக்கரபாணியோடைய ஆதரவு பெற்ற செந்தில் பாலாஜியோடைய ஆதரவு பெற்ற சாமிநாதன், அவர் சமீபத்திலோட அமலாக்கத்துறை ரெய்டு வரும்போதெல்லாம் கூட அவருடைய வீட்டுக்கு ரெய்டெலாம் வந்தது. அந்த சாமிநாதன் ஒரு திமுக வேட்பாளராக அறிவிக்கப்பட ஒரு வாய்ப்பு அதிகன்ற மாதிரி தான் அங்கே பேச்சு அடிபடுது. அதிமுக பொறுத்த வரைக்கும் அந்த விபி பரமசிவம் வந்துட்டு கடந்த தேர்தலில் தோல்வி தழுவினதுக்கு மிக முக்கிய காரணமே அவர் கூட ஐடிஎம்கின்ற பேரில் ஒரு சின்ன ஒரு சின்ன பசங்க நாலு அஞ்சு பேர் ஒரு டீம் வச்சுருக்காரு. அவர் நின்னா நடந்தால் வீடியோ எடுக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறது, பாட்டு போடுறதுன்ற மாதிரியே போட்டு ஒரே கலாட்டா பண்ணிட்டு இருந்தாங்க. மூத்த அதிமுக நிர்வாகிகளை மதிக்கலை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. இந்த இப்போவும் அந்த டீம் அவங்க கூட தான் இருக்கிறாங்க. அதனால் ஆனால் அதே சமயத்தில் அந்த இடத்துல அவரை விட்டாலும் அதிமுகவில் வேறு யாரும் வேட்பாளர் இல்லை அப்படின்ற சூழல் தான் இருக்குது. அவருக்கு இன்னொரு பட்ட பேர் கூட சொல்லுவாங்க, பூமி பூஜை பரமசிவன்ட்டு. அவர் எம்எல்ஏவாக இருந்த டென்யூரில் பார்த்தீங்கன்னா அதிகமாக பூமி பூஜை போடப்பட்ட ஒரு தொகுதினா வேடச்சந்தூர் தான். அதில் எத்தனை திட்டங்கள் தொடங்கப்பட்டது, நடத்தி முடிக்கப்பட்டதுன்றது கேள்விக்குறி. ஆனாலும் அவர் அங்கே ஒரு இளைஞர் என்ற அடிப்படையில் ஸ்ட்ராங் மேனாக இருக்கிறதுனால அதிமுக அவர் தான் வேட்பாளர். எக்ஸ்எம்எல்ஏ தென்னம்பட்டி பழனிசாமியும் அங்கே சீட்டு கேட்க ஒரு வாய்ப்பு இருக்குது. இதுதான் திண்டுக்கல் மாவட்டத்தோட நிலவரம். இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை தொடர்ந்து நம்ம TN TALKS YouTube சேனலில் பாருங்கள். நன்றி, வணக்கம்.